கிராமத்து ஸ்டைலில் கம கமன்னு ரொம்பவே சூப்பரான மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Ujjainima Cookings. இன்றைக்கி நான் சால மீன் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மீன் வந்து தொலி உரிக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் தொலியெல்லாம் உரிச்சிட்டு அதில் வேஸ்ட்டெல்லாம் தூர போட்டுட்டு சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண மீனில் நீங்கள் பொரிக்க தேவையான மீன் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் நல்ல மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லைங்க. அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு சேர்த்துக்கோங்க. தேவைக்கு உப்பு, இது எல்லாமே ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு இது எல்லாமே ஒரு சின்ன விரல் சைஸுங்க எடுத்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் பேஸ்ட்டாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் மீனில் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே பிடிக்கிற மாதிரி நம்ம மீனை சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஊற விட்டால் போதும். அதுக்கப்புறம் ஊற விட தேவையில்லைங்க. அப்போவே அது மசாலாலாம் சூப்பராக பிடிச்சிரும். பாருங்கள், சூப்பராக மசாலாலாம் தடவி நம்ம மீன் வச்சுருக்கோம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. இல்லை ஃப்ரை பண்ண கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் பொரிக்கிறதுக்கு மோஸ்ட்டாக பாம் ஆயில் தாங்க யூஸ் பண்ணுவேன் நான். மீன் எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க எண்ணெயில். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. மீன் எல்லாமே வந்ததுக்கப்புறமா அதை இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளோட மீன் சூப்பராக பொரிஞ்சு வந்தாச்சுங்க. இந்த நேரம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி மீன் எல்லாமே எடுத்துக்கலாம். வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக ரொம்பவே சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சால மீன் கிடச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அழகான மீன் பொரியல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.